Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்வேதா வந்து ஆஃபீஸில் 50 லட்சம் திருடுனதை கையும் களவுமா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம பாரதி. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆதி வந்து அதிரடியாக வந்து எல்லா ஸ்டாஃப்கிட்டையும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் தான் இப்போ உங்களுக்கு வந்து பாஸ்ன்னு மட்டும் நினைக்காம நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்லியாக வந்து என்கிட்ட என்ன டவுட் வேணாலும் கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, சார் நீங்கள் பழைய ஸ்டாஃப் எல்லாரையும் வந்து வேலையை விட்டு போக சொல்லிடுவீங்களோ அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னோடனே நான் நினச்சேன் இந்த மாதிரி கேள்வியெலாம் கேட்பீங்க, நிச்சயமாக அந்த மாதிரி எந்த ஒரு முடிவும் நாங்கள் எடுக்க போகிறது கிடையாது. அதாவது இங்கே ஏற்கனவே ஒர்க் பண்ண எல்லாரோட எக்ஸ்பீரியன்ஸும் சேர்த்து புதுசாக வந்திருக்கிறவங்களோட டேலண்ட்டையும் பாரதியை பார்த்து சொல்லிவிட்டு எல்லோரும் ஜாயின் பண்ணி நம்ம வந்து இந்த கம்பெனி வந்து நம்பர் 1 ஆக்க போகிறோம். அதனால் வந்து நான் கொடுக்குற டார்கெட் வந்து நீங்கள் வந்து நிச்சயமாக அச்சீவ் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு. என்ன மொதல் நாளே டார்கெட்னு பார்க்குறேன்னு யோசிக்கிறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் வந்து ஒரு லட்சியத்தை நோக்கி போனால் மட்டும்தான் வந்து நம்ம அடைய முடியும். அதைத்தான் நான் சொன்னேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பாரதி வந்து வந்து கேக்கை வந்து கட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆதி வந்து சும்மா கண்ணிலேயே கூப்பிட்டோன்னா பாரதி வந்து அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே பரவாயில்ல வந்து கட் பண்ணுங்க அப்படின்னோடனே பாரதி கேக் கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிவிட்டு ஆதி ஊட்டி விடுவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஊட்டிலாம் வீட்டில் தான் விட முடியும், இந்தாங்க கையில் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கிட்ட கையில் கொடுக்குறாங்க. சாப்பிட்டு கேக் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு ஆதி வந்து நீங்கள் get back to your work அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் ஸ்வேதா வந்து பேசுகிறாங்க, பாஸ் எப்போதுமே அப்படி தான், நான் ஆனால் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, எல்லாம் வந்து கரெக்டாக வேலை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அவங்கவுங்க சீட்டில் போய் உட்காந்துட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. பாரதி பக்கத்தில் அந்த பக்கம் லதா இருக்கிற மாதிரியே இங்கே ஒரு ஃப்ரெண்டு உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து என்ன பாரதி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும், பாஸ் கூப்பிட்டார்ல அப்பயே வந்து உங்கள் பேரை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இல்லை நான் காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க நானும் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலி தான், ஆனால் விழுப்புரத்துலேருந்து இங்கே வந்து வேலை தேடிட்டு எங்கள் அப்பா கூட வந்து தங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து கரெக்டாக ஆதி வந்து டக்குன்னு பின்னாடி பக்கமாக வராங்க. வந்துட்டு பாரதியை பார்த்து ஃபோனில் வந்து பேசிக்கிட்டே வந்து பார்க்குறாங்க. பாரதி வந்து சிக்னல் கொடுக்குறாங்க, என்ன எல்லோரும் முன்னாடி இப்படி வந்து பார்க்குற, எல்லாருக்கும் சந்தேகப்பட மாட்டாங்களே போ அப்படின்னு கண்ணிலே காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னா ஆதி வந்து பேசுகிற மாதிரியே ஒவ்வொரு ரவுண்டாக சுற்றி சுற்றி இந்த பக்கம் 3-4 ட்ரிப் வந்துடுறாங்க. டக்குன்னு வந்து பக்கத்தில் உள்ள அவங்க வந்து புதுசாக வந்திருக்க ஃப்ரெண்டு வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. பாரதி நான் ஒன்று சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நம்ம பாஸ் வந்து உங்களை சைட் அடிக்கிறாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை பாரு 2-3 தடவை வந்து இந்த பக்கமாக உங்களையே சுற்றி தான் பார்க்குறாங்க, வேறு யாரையுமே பார்க்க மாட்டேங்கிறாரு அவர் அப்படின்னு சொன்னோன்னே, பேசாமல் உங்கள் ஹஸ்பண்டை கட்டி விட்டுட்டு இவர் கூட வந்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னோடனே, என்ன பேசுகிறீங்க, சும்மா மனசில் பட்டதை நான் சொல்லிடுவேன், நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனோன்னே கரெக்டாக இப்போ பாருங்கள் உங்கள் பாஸ் வந்து உங்களை கூப்பிடுவார் அப்படின்னப்ப கரெக்டாக வந்து ஃபோன் வருது. என்ன பாஸ் தானே கூப்பிட்டாங்க அப்படின்னோடனே, ஆமாம் என்னென்னு கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸ்வேதா வந்து ஒரு 7-8 ஃபைலை வந்து தூக்கி வந்து டேபிளில் போடுறாங்க. இது எல்லா விஷயங்களும் வந்து நீங்கள் வந்து இன்னைக்குள்ளேயே வந்து அக்கௌண்ட்ஸை முடிச்சிடணும் அப்படின்னு சொன்னோன்னே ஆதி வந்து கேட்குறாங்க, ஸ்வேதா கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கியா அப்படின்னோடனே, என்ன மாமா உங்கள் ஒய்ஃப் வந்து வேலை செய்ய தெரியாதுன்னு பயப்படுறீங்களா அப்படின்னோடனே, நான் அவங்கள நினச்சி பயப்படல, உன்னை நினச்சி தான் எனக்கு பயமாக இருக்குது, அவங்க டேலண்ட் என்னங்கிறது எனக்கு தெரியும், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கன்னு சொல்லிட்டு ஆதி அங்கேருந்து மாசாக போகிறாங்க. பாரதி எல்லா ஃபைலையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சிடுறாங்க. வச்சோன்னே ஒவ்வொரு ஃபைலாக வந்து செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி ஒரே நாளில் முதல் நாள் வேலை செஞ்சதுக்கு இவ்வளோ ஃபைலை கொடுத்துருக்காங்க அப்படின்னோடனே, இது எல்லாத்தையும் நான் முடிச்சுட்டு தான் போகணுமா அப்படின்னோடனே, சரி கொண்டா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாதி ஃபைல் பார்க்க இவங்க பாதி பார்க்குறாங்க. பார்த்துட்டு இருக்கப்ப பாரதி வந்து ஸ்வேதாவோட தில்லுமுள்ளு ஒன்று வசமாக ஒன்று சிக்கிருச்சு. 50 லட்ச ரூபா வந்து கரெக்டாக வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. இது ஆடிட்டிங்கில் வந்து மிஸ் ஆகிருக்கு. இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணிவிட்டு இவ வந்து கப்பு சிப்புன்னு இருக்கா, கேட்டால் நம்மளை வந்து பேசிக்கிட்டு இருக்கா, இரு நம்ம வந்து ஆதிக்கிட்ட அப்புறமேட்டுக்கு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாரதி வந்து முடிவு பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் வந்து கிளம்பலாமா அப்படின்னு சொன்னேன். என்ன ஃபைல்லாம் செக் பண்ணணுன்னு என்ன டைம் ஆகிடுச்சு, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து அவங்க ஃப்ரெண்டு கூட வந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இங்கே வந்து பாரதி வந்து டயர்டாக வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆதி அந்த சமயம் வராங்க. வந்தோன்னே பார்த்தா அசந்து போய் படுத்திருக்காங்க. ஆதி வந்து பின்னாடி சோபா பின்னாடி போயிட்டு தலைக்கு தடவி விட்றாங்க. தடவி விட்டு மசாஜ் பண்ணி விட்டுட்டு, என்ன ஆதி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு, பரவாயில்ல நீங்கள் வந்து ரொம்ப ஆஃபீஸில் வேலை செஞ்சு களைச்சி போயிருப்பீங்க, அதனால தான் நான் தடவி விட்றேன், நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுங்க அப்படின்னோடனே மறுபடியும் தூங்கிடுறாங்க. ஆதி போய் காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன அது எனக்காக காஃபிலாம் போட்டு கொடுக்குறேன், பரவாயில்ல அங்கே தான் வந்து நீங்கள் என் பேச்சை கேட்க மாட்டீங்க, இங்கே வந்து என் பேச்சை கேட்டாகணும், நீங்கள் என் ஒய்ஃப், அதை முதல்ல மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காஃபி கொடுத்து முடிச்சோன்னா ஃப்ரூட்ஸ் மாதிரி சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வந்து பாரதிக்கு வந்து ஊட்டி விட்றாங்க ஆதி. என்னடா இது, இவ்வளோ வேலை செஞ்சு வந்து 2-3 நாள்லேயே வந்து ஓட விட்டுறலான்னு பார்த்தா இவன் வந்து மாமா நம்ம கண்ணு முன்னாடியே அவளுக்கு ஊட்டி விட்றதெல்லாம் பார்க்க வேண்டிய நிலமையா இருக்கேன்னு சொல்லி அறிவுக்கிட்டையும் வந்து அவங்க அம்மா கிட்டேயும் ஸ்வேதா வந்து பார்த்து கடுப்பாயிட்டு இருக்காங்க. எப்போ வந்து பாரதி வந்து இந்த விஷயத்தை வந்து ஆதிக்கிட்ட வந்து சொல்ல போகிறாங்கங்கிறது தான் அப்கமிங் எபிசோடில் கொண்டு போகிறாங்க. எப்படியும் வந்து பாரதிக்கு வந்து மறுபடியும் கேள்வி கேட்க போகிறாங்க ஆஃபீஸில். ஆமாம் உன் அக்கௌண்ட்டில் 50 லட்ச ரூபா மாற்றினில்ல, அதை எப்போ நீ சப்மிட் பண்ண போகிறேன்னு கேட்டோம்னா பாரதியை பார்த்து திரு திருன்னு முழிக்க போகிறாங்க. எப்படியும் இந்த விஷயம் தெரிஞ்சு ஸ்வேதாவை வந்து வேலையை விட்டு தூக்குனா ஆதி வந்து செம மாசாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு.